ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C சேனலில் குரூப் ஃபோருக்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் நம்ம ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். கொஸ்டின் பைலிங்குவலில் இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜிலுமே இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ் மீடியம்னாலும் சரி இங்கிலீஷ் மீடியம்னாலும் சரி ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட்டில் அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஹிஸ்ட்ரி அப்படின்னா நாலு பார்ட்டு, இந்திய தேசிய இயக்கம் நாலு பார்ட்டு, அடுத்து அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி பாலிட்டி, ஜாகிரஃபி அது ரெண்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு, அடுத்து எக்கனாமிக்ஸ், அடுத்து லாஸ்ட்டாக வந்து போன சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் நைனாக இருந்தது, அதாவது தமிழ்நாடு நிர்வாகம், அதுவும் ரெண்டும் எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு நிர்வாகம் ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து போன டைம் பார்த்திங்கன்னா யூனிட் எயிட்டாக இருந்தது, இந்த டைம் வந்து யூனிட் சிக்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுவும் ப்ளஸ் மேக்ஸ் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு சயின்ஸ் இருக்கும். லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு ஜிகே கண்டக்ட் பண்ண போகிறோம். கொஸ்டின் பைலிங்கலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு இருக்கும். இதற்கான மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பார்த்து நீங்கள் புக்கில் படிச்சிங்கனாலும் சரி, இல்லை புக்கு இல்லைங்க அப்படின்னா புக்குக்கான நம்ம புக்கை கட் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிற அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சிங்கனாலும் போதும். ஸோ மொத்தம் இந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கும் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. ஓகேங்களா? இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கான டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக டெலிகிராம் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே இந்த பே பண்ணவங்களுக்கான செப்பரேட்டாக இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த Test Schedule, model question paper ரெண்டுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ Test Schedule எடுத்து பாருங்கள். அதில் வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு படிச்சுட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஸ்டின் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஸ்டின் பக்காவாக இருக்கும். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜிலுமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு நாளைக்கு night twenty seven February twenty seven night seven தேர்ட்டிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுப்போம். டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் உங்களுடைய மார்க்கை அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்குள்ள உங்களுக்கு டூ டேஸ் டைம் கொடுப்போம். ஸோ டூ டே டூ டேஸ்க்குள்ளே நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் அனுப்பக்கூடிய கூகுள் ஃபார்மில் உங்களுடைய மார்க்கை அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். உங்களுக்கு டெஸ்ட் அட்டன் பண்ண டைம் இல்லை அப்படின்னாலும் குரூப்லேயே தான் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் கூட நீங்கள் ஒன் மந்த் தானே சிக்ஸ் மந்த் ஒன் இயர்க்கு அப்புறம் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெலிகிராமில் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.